அனைவருக்கும் வணக்கம். வரும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 21 அன்னைக்கு உலக தியான தினம், வேர்ல்டு meditation டே வரப்போகுது. இந்த ஒரு நாளில் உலகத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் இதில் பங்கேற்க போறாங்க. இதில் பங்கேற்பதற்காக உங்கள் அனைவரையும் உடன் அழைக்கிறேன். அதே போல் இதை பங்கு பெறுவது என்பது வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 8:30 மணி வரை இது நடைபெறும். இதில் பங்கு பெற்று வழிநடத்துபவர் நம் அன்பிற்குரிய தாஜி அவர்கள், இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் உடைய குளோபல் கைட். அவர் தான் இதை வந்து வழிநடத்த போறாரு. ஸோ இந்த ஒரு அமைதி நாள், உலக அமைதிக்காக, உலக அமைதி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட அமைதியும் ரொம்ப முக்கியம். ஏன்னா individual peace is the world peace அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இதயங்களையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு நாள். ஒரே உலகம் ஒரே இதயம் அப்படிங்கிற நோக்கத்தோடு இது நம்ம வந்து பங்கு பெறணும். இது எப்படி கலந்துக்கிறது அப்படின்னா, நம்ம இருக்கிற இடத்துலயே, நம்ம வந்து ஆஃபீஸில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், இல்லை டிராவலிங்ல இருக்கலாம், எங்க இருந்தாலும் இதை யூடியூப் மூலமாக நம்ம வந்து கலந்துக்கலாம். அந்த பிறகு நம்ம அனைவருக்கும் ஒரு சர்டிஃபிகேட் வழங்கப்படும். இந்த சர்டிஃபிகேட் நம் வாழ்நாள் முழுவதும் இதில் பங்கு பெற்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து கலந்துப்போம். இந்த வீடியோவின் கடைசியில் ஒரு ஸ்கேனர் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணப்படும். இதில் நீங்க ஸ்கேன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அனைவரும் இதில் கலந்து கொள்ளும்படி அனைவரும் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.